நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இசைஞானி Ilayaraja, S P B, K J Yesudas, Janaki அம்மா, சித்ரா அம்மா மற்றும் சுஷீலா அம்மா போன்றவருடைய ஆல் டைம் ஃபேவரட் மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து இந்த சீசனுடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்றவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான கள்ளக்குறிச்சியை சேர்ந்த John Jerome. அவர் இந்த Super Singer சீசன் டென்ல எவ்வளவோ அற்புதமான பாடல்களை எடுத்து பாடியிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ரசிகர்கள் இவர் இந்த பாடலை பாடினா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சில பாடல்களை சொல்லியிருந்தாங்க. அதுல முக்கியமான பாடல்கள் தான் இசைஞானி இளையராஜாவுடைய ராஜராஜ சோழன் நான் மற்றும் மன்றம் வந்த தென்றலுக்கு. ஆனா இந்த இரண்டு பாடலுமே காம்படிஷன் ரவுண்ட்ல நம்ம John Jerome அவர்கள் பாடவே இல்லை. அப்படி இருக்க இப்ப நம்ம John Jerome அவர்கள் இதுல ஒரு பாடலை செம்ம சூப்பரா பாடியதை இதற்கு மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய கரகோஷத்தை எழுப்பி பாராட்டிருக்காங்க.
வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே, பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே. முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே. தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே பொன்மேனி கேளாய் ராணி. ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான். ராஜராஜ
நம்ம Super Singer சீசன் டென்ல வெற்றி பெற்ற John Jerome அவர்கள் அவர் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நிறைய இடத்துக்கு ஸ்பெஷல் கெஸ்டாவும் கச்சேரிக்கும் போய் அற்புதமா பாடி அசத்திட்டு வராரு. அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே அவர் காம்படிஷன்ல சில பாடல்களை பாடினா ரொம்பவே அற்புதமா இருக்கும்னு எதிர்பார்த்த ஒரு முக்கியமான பாடல் தான் ராஜராஜ சோழன் நான். அவருடைய இனிமையான குரலுக்கு இந்த பாடலை பாடினா ரொம்பவே சூப்பரா இருக்கும் நிறைய ரசிகர்கள் கமெண்ட்ல போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா இந்த சூப்பர் சிங்கருடைய காம்படிஷன் ரவுண்ட்ல இந்த பாடலை அவர் பாடல, இருந்தாலும் அவர் சூப்பர் சிங்கர் ஸ்டூடியோல பாடியிருந்தாரு. அப்படி இருக்க இசைஞானி இளையராஜாவுடைய இசையில கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய இந்த அற்புதமான பாடலான ராஜராஜ சோழன் நான்ற பாடலை எடுத்து அவர் இப்போ ஒரு ஃபங்க்ஷன்ல செம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இந்த பாடலை ஜான் ஜெரோமுடைய இனிமையான குரலை கேட்ட அங்கிருந்த மக்கள் எல்லாருமே ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி நம்ம ஜானை பாராட்டிருக்காங்க. அப்படி அவர் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திய அந்த முழு பாடலையும் இப்ப நீங்களே பாருங்க.
கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே. உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீ நான் வேகிறேன். ஒன்றாக போகணும் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் ஆவி நீயே தேவி. ராஜராஜ சோழன் நான், என்னையாளும் காதல் தேசம் நீதான். பூமி காதல் தீவே.
கண்ணூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே. வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே, பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே. முந்தானை மூடும் ராகம் செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே. தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே பொன்மேனி கேளாய் ராணி. ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான். ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே. மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே, உல்லாச பூமி இங்கு உண்டானதே. ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே.
அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer டைட்டில் வின்னரான John Jerome உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை பத்தியும் அவருடைய ரசிகர்கள் பெரிய அளவுல எதிர்பார்த்த ராஜராஜன் சோழன் நான்ற பாடலை எடுத்து இப்ப நம்ம John Jerome அவர்கள் அற்புதமா பாடி அசத்திருக்கிறது எப்படி இருந்ததுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.